கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதமுக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க மதுமிதா. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கௌதம் இருக்கிறப்பயே கிரண் வந்து மதுமிதாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறப்ப வந்து ஃபோன் பண்ண எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு எதுக்காக கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, மது நம்ம ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தப்ப வந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணோம்ல, அதில் கொஞ்சம் காசு இருக்குது, அதை கொஞ்சம் வந்து எனக்கு வந்து இப்போ உன் கையெழுத்து போட்டால் தான் வந்து எடுக்க முடியும், அதனால் கொஞ்சம் வந்து எனக்கு பணம் கொஞ்சம் தேவைப்படுது, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறியா அப்படிங்கிறப்ப, முடியாது, எனக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், வேலை இருக்குது, நீ கேட்குறதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுங்கிற மாதிரி கௌதம் முன்னாடியே வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னா கௌதம் வந்து அதை வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணிட்டு வந்து பார்க்குறாங்க, எதுவும் கேட்காம. அந்த சமயத்தில் இல்லை, நான் எனக்கு வந்து அரை மணி நேரம் தான் டைம் இருக்குது, நீ கிளம்பு, வந்து எனக்கு உதவி செஞ்சே ஆகணும், அப்படி இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து மதுமிதா வந்து ஃபோனை வந்து டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணோன்னே வந்து கௌதம் கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லைங்க, ஃபோன் வந்து சார்ஜ் இல்லை, அதான் சார்ஜ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் எடுத்து சார்ஜ் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட வந்து அங்கேருந்து சொல்லிட்டு நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கமாக வந்து நவுந்து போகிறாங்க. கௌதம் வந்து நவுந்து மதுமிதா வந்து பதட்டத்தோடு வந்து செல்ஃபோனு சார்ஜரை வந்து பார்த்துக்கிட்டே கௌதமை பார்த்துக்கிட்டே வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் மதுமிதா வந்து கௌதமை திரும்பி பார்க்குறாங்க. அதை கௌதமும் வந்து பார்க்குறாங்க. ஏதோ வந்து பதட்டமாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் வந்து கரெக்டாக கௌதம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஃபோன் வந்துச்சு கடைசியாக. அந்த ஃபோன் வந்ததுனால தான் இவங்க வந்து இவ்வளோ நேரம் நல்லா இருந்தவங்க திடீர்னு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நம்மக்கிட்டேருந்து மறைக்கிறாங்கங்கிறத வந்து கரெக்டாக வந்து கௌதம் புரிஞ்சிட்டு மதுமிதாவை வந்து சரி அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வந்து விசாரிக்கணும் சந்தோஷ்கிட்ட சொல்லி அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இது எல்லாமே அபிஷேக் வந்து போட்டு கொடுத்த திட்டத்தை தான் வந்து கௌதம் கிட்ட வந்து மதுமிதாவை வந்து மாட்டி விடுறதுக்காக அதிரடியாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் வந்து கௌதம் வந்து மதுமிதாவை வந்து நிச்சயமாக வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, வேற லெவலில் கொண்டு போகிறாங்க.